எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி தொடர்ச்சியாக எட்டாம் வகுப்பு அறிவியல் பகுதியில் வந்து இரண்டாம் பருவத்தில் மூணாவது லெசனில் அணு அமைப்பு அப்படிங்கிற படத்துல வந்து வினா விடை நம்ம பார்க்கலாம். பல்வேறு முறைகளில் பெறப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு உள்ள கார்பன் மற்றும் ஆக்சிஜன் ஒரு குறிப்பிட்ட மாறா விகிதத்தில் உள்ளது என்பது எந்த விதியை நிரூபிக்கும்னா மாறா விகித விதியை நிரூபிக்கும். பல்வேறு முறைகளில் பெறப்பட்ட கார்பன் டை ஆக்சைடு உள்ள கார்பன் மற்றும் ஆக்சிஜன் ஒரு குறிப்பிட்ட மாறா விகிதத்தில் உள்ளது என்பது எந்த விதியை நிரூபிக்கும் அப்படின்னா மாறா விகித விதியை வந்து நிரூபிக்கும். அடுத்து நீரில் உள்ள ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் நிறை விகிதம் வந்து 8:1. நீரில் உள்ள ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் நிறை விகிதம் வந்து 8:1. அடுத்து எதிர் மின்னோட்டம் பெற்றது வந்து எலக்ட்ரான்கள். எதிர் மின்னோட்டம் பெற்றது எவை அப்படின்னா எலக்ட்ரான்கள். அடுத்து புரோட்டானின் எந்த முனை பக்கம் வந்து விளக்கமடைகிறதுனா எதிர்முனை பக்கம் வந்து விளக்கமடைகிறது. புரோட்டானின் எந்த முனை பக்கம் வந்து விளக்கமடைகிறது அப்படின்னா எதிர்முனை பக்கம் வந்து விளக்கமடைகிறது. அடுத்து அனைத்து பருப்பொருள்களின் கட்டுமான அலகுகளாக அமைந்துள்ளது வந்து அணுக்கள். அனைத்து பருப்பொருள்களின் கட்டுமான அலகுகளாக அமைந்துள்ளது வந்து அணுக்கள். அடுத்து கிரேக்க மொழியில் அணு என்ற சொல்லுக்கு பொருள் என்னன்னா உடைக்க முடியாதவை என்று பொருள். கிரேக்க மொழியில் அணு என்ற சொல்லுக்கு பொருள் வந்து உடைக்க முடியாதவை என்று பொருள். அடுத்து பருப்பொருள்களின் மின்தன்மை பற்றி அறிவதன் மூலம் எதை தெரிந்து கொள்ள முடியும்? பருப்பொருள்களின் மின்தன்மை பற்றி அறிவதன் மூலம் எதை தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னா அணுக்களின் இயல்பை பற்றி தெரிந்து கொள்ள முடியும். அடுத்து வாயுக்களின் வழியே மின்சாரத்தை செலுத்தும் போது அணுவை பகுக்க முடியும் போது அதில் அமைந்திருப்பது என்னன்னா எலக்ட்ரான்கள் மற்றும் புரோட்டான்கள். வாயுக்களின் வழியே மின்சாரத்தை செலுத்தும் போது அணுவை பகுக்க முடியும், அதில் அமைந்திருப்பது வந்து எலக்ட்ரான்கள் மற்றும் புரோட்டான்கள். அடுத்து அணு மாதிரி என்பது அணுவில் உள்ள பல்வேறு அடிப்படை துகள்கள் பற்றி கூறுவதாகும். அணு மாதிரி என்பது அணுவில் உள்ள பல்வேறு அடிப்படை துகள்கள் பற்றி கூறுவதாகும். அடுத்து தாம்சன் முன் மொழிந்த அணு மாதிரி எந்த பழத்தை ஒத்து இருந்தது அப்படின்னா தர்பூசணி. தாம்சன் முன் மொழிந்த அணு மாதிரி எந்த பழத்தை ஒத்து இருந்ததுன்னா தர்பூசணி பழத்தை ஒத்து இருந்தது. அடுத்து எட்டாம் வகுப்பில் நாலாவது லெசன் பார்க்கலாம். இரண்டாவது பருவத்தில் நாலாவது லெசன் மின்சாரவியல் மற்றும் வெப்பவியல் பாடத்துலேருந்து வினாவிடையை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். மின் முலாம் பூசப்பட வேண்டிய பொருள் எந்த மின் வாயாக செயல்படும்னா நேர் மின்வாயாக செயல்படும். மின் முலாம் பூசப்பட வேண்டிய பொருள் வந்து எந்த மின்வாயாக செயல்பட வேண்டும் அப்படின்னா நேர்மின் வாயாக செயல்பட வேண்டும். அடுத்து அதிக எலக்ட்ரான்கள் பெற்ற ஒரு பொருள் எதுன்னா எதிர் மின்னோட்டம் உடையது. அதிக எலக்ட்ரான்கள் பெற்ற ஒரு பொருள் வந்து எதிர் மின்னோட்டம் உடையது. அடுத்து தொடுவதன் மூலம் ஒரு பொருளை மின்னூட்டம் அடைய செய்யும் முறை வந்து கடத்துதல் எனப்படும். தொடுவதன் மூலம் ஒரு பொருளை மின்னூட்டம் அடைய செய்யும் முறை வந்து கடத்துதல். அடுத்து மின்னூட்டம் பெற்ற மேகத்தின் அடிப்பகுதி மெதுவாக எதை பெற்றிருக்கும் அப்படின்னா எதிர் மின்னோட்டத்தை பெற்றிருக்கும். மின்னூட்டம் பெற்ற மேகத்தின் அடிப்பகுதி வந்து மெதுவாக எதை பெற்றிருக்கும் அப்படின்னா பொதுவாக எதை பெற்றிருக்கும் அப்படின்னா எதிர் மின்னோட்டத்தை வந்து பெற்றிருக்கும். அடுத்து ஒரு பொருளின் வெப்பம் அல்லது குளிர்ச்சியின் அளவு வந்து ஒரு பொருளின் வெப்பம் அல்லது குளிர்ச்சியின் அளவு வந்து வெப்பநிலை எனப்படும். ஒரு பொருளின் வெப்பம் அல்லது குளிர்ச்சி நிலையின் அளவு என்பது வெப்பநிலை எனப்படும். தொடர்ச்சியாக முழுமையாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். group 4 எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நம்ம தொடர்ச்சியாக நாளைக்கு வந்து மின்சாரவியல் வெப்பவியல் பாடத்துலேருந்து வினாடை நம்ம பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நாளைக்கு மின்சாரவியல் வெப்பவியல் வினாவிடையிலிருந்து சந்திக்கிறேன். நன்றி.